எடுத்துட்டுங்க வா. ஆ, அதுக்கு தான் அண்ணனை வர விட்டீங்கடா. பிரைசலார். அப்போ பாருங்களேன், காக்கையை பாரு கூடி பிழைக்கும் நம்மையும் பாரும் நாடே சிரிக்கும் என்று பாடல் பாடுறாங்க. காக்கா குஞ்சு ஒன்று தொட்டுச்சுன்னா எல்லா காக்காவும் சேர்ந்து, ஒரு ஆள் சொன்னார், எனக்கு காக்கா என்னை தலையில விரட்டி விரட்டி அடிச்சதுங்க. ஆனால் மனுஷனை பாருங்களேன், இப்போ பாருங்க, ஹிந்திக்காரன் தமிழ்நாட்டுக்காரனை வந்து அடிக்கான், ஒரு பிள்ளை பதிமூணு வயசு பிள்ளை கொண்டு போய் கற்பழிச்சிட்டான், கொலை செஞ்சிட்டான், என்னென்னமோ செய்தாங்க. அப்போ தமிழர்கள்லாம் ஒத்துமையாக இருந்தால் தான் இந்த மாதிரி மற்ற எதிராளி உள்ள வந்து நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ காக்கையை போல கூடி பிழைக்கும் நம்ம பாரு நாடே சிரிக்கின்றவ நம்ம வந்து ஒத்துமையாக இருக்கணும். காக்கை பாருங்க, ஒரு பறவை, அதுக்கு இருக்க அறிவு நமக்கு இருக்கணும். அப்போ மனுஷங்களுக்குள்ள ஒத்துமையாக இருக்கணும். ஒருத்தனை வெட்டுறது, கொல்லுறது, கொள்ளடிக்கிறது இந்த மாதிரி சோழியை விட்டுட்டு மனித நேயத்தோட சக மனிதனை இந்த மாதிரி சாதி பார்க்கறது. இப்போ கிறிஸ்தவத்துக்குள்ளே பாருங்களேன், ஆதாம் ஏவாளம் தான் உலகம் உருவானு சொல்லி சரித்திர புஸ்தகம் சொல்லுது. அந்த ஆதாம் ஏவாளம் வந்தாங்கன்னு தெரிஞ்சு கொண்டு இவன் இந்த கீழ் ஜாதி, இவன் மேல் ஜாதி, இவன் உயர்ந்தவன், இவன் தாழ்ந்தவன், இவன் பணக்காரன், இவன் ஏழைங்காங்க. செத்த பிறகு என்ன வரும்? இப்போ செத்தனை பேர் சாவுதாங்க, பல கோடி விட்டுட்டு தான் போகிறாங்க. அருணாக்கரை கூட வெளியில இருந்தால் வெட்டிட்டு விட்டுருவாங்க. அப்போ ஒன்றும் கொண்டு போக முடியாது. அப்போ காக்கைக்கு அறிவு கூட மனிதனுக்கு இல்லாமல் இருக்கிறானே, மனிதன் சிந்திக்க வேண்டும்.